வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டூர் தமிழா நீ ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் எழுபத்தாறு அறுபத்தி மூணு செகண்ட் ட்ரைல் நம்பர் இருபத்தி எட்டு முப்பத்தி ஒன்று ட்ரையல் நம்பர் ரிஜிஜி கஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜி கஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு எழுநூறு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு ஸோ இன்றைக்கி ஒன்றாம் தேதியான ரிசல்ட் இதுதான் ஸோ இன்னைக்கு ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொன்னோம் சொன்ன மாதிரி பி போலேயே ஒரு போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் டார்கெட்டில் பிபோர்டில் போலில் நம்பர் கண்டிப்பாக வந்து ஆகும்னு சொன்னேன் அது மட்டும் இது பெண்டிங் நம்பரில் மூணா நம்பர் கண்டிப்பாக ஓப்பன் ஆகுது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் ஸோ அந்த மாதிரி நமக்கு பி போடில் நம்பர் நம்ம சூப்பராக வந்து டார்கெட் பண்ண மாதிரி ஹிட் பண்ணிட்டோம் இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம ஏ போர்டில் வந்து பார்த்திங்கனா மூணா நம்பர் வந்து எழுபத்தி ஏழு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு ஒருவேளை அதுதான் ஓப்பன் ஆகும்னு சொல்லி நான் வந்து டார்கெட் பண்ணேன் ஆனால் அந்த ஏ போர்டில் ஓப்பன் ஆகலை பி போர்டில் பாருங்க மூணா நம்பர் பதினோரு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு அதில் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பி போலேயே மூணா நம்பர் சூப்பராக வந்து நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு பாஸ் ஆயிடுச்சு நம்ம சூப்பராக வந்து ஹிட் கொடுத்துட்டோம் அதே மாதிரி சி போர்டில் அஞ்சாம் நம்பர் பத்தம்பது நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு நம்ம டார்கெட் பண்ணல நம்ம டார்கெட் பண்ணது பி போர்டில் மூணும் ஏ போர்டில் மூணு ஓகேங்களா ஸோ ஒரு அற்புதமான வெற்றி வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏன்னா ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏழுநூற்றி முப்பத்தி அஞ்சு ரிசல்ட்டு ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணா நம்பர் எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்கோம் ஆனால் வந்து ஏழு அந்த ஏழு அஞ்சு நம்ம கொடுக்கல தொண்ணூற்றி மூணு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தொம்போது எட்டு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு அதாவது ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இது கூட மேட்ச் பண்ணியிருக்கிறோம் அது வந்தது ஏழு அஞ்சு கூட வந்திருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் எட்டு கொடுத்துருந்தோம் அதோட பவர் மூணு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர் ஒரு நம்பராவது வரும் தில்லுக்கு துட்டாக கொடுக்குற போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன் அதேமாதிரி ஏழுநூற்றி முப்பத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது எல்லாரும் வின் பண்ணியிருப்பீங்க பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மாரி த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும் சொல்லியிருந்தோம் ஆனால் ஜஸ்ட் மிஸ்ல பிசி வந்து மிஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு ரிசல்ட் எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு பிசி முப்பத்தி அஞ்சு நம்ம பாருங்க ஒரு முப்பத்தி நாலு ரொம்ப ரொம்ப க்ளோஸ்லி அதுக்கப்புறம் ஒரு முப்பத்தி ஒன்பது ஒரு முப்பத்தி எட்டு ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப க்ளோஸு ஸோ நாலா நம்பர் வந்துருச்சு அப்படின்னா பிசி நம்ம அழகாக தட்டி தூக்கலாம் ஜஸ்ட் மிஸ்ல இன்னைக்கு நம்ம பிசி வந்து மிஸ் ஆயிடுச்சு ஓகே நண்பர்களே நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்கு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு வாழ்த்துக்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்க ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரிக் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு ட்ரா உங்களை கெசிங்ஸை பார்த்துட்டு இருக்கோம் இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ண போது ஆல் அப்படிங்கிற பட்டை மறக்காம நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைல் வந்து விழுந்துடும் ஸோ நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம் இதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்குற நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோவை மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்திற்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போர்ட்ல மூணு வந்து எழுபத்தி எட்டு நாள் அஞ்சு வந்து ஐம்பத்தி ஏழு நாள் சைபர் வந்து நாற்பது நாள் நாலு வந்து பதினோரு நாள் ஆகுது ஸோ இன்னைக்கு கணக்கு பிரகாரம் இன்னொரு மூணாம் நம்பர் நமக்கு ஏ பவுலில் வரணும் அப்படி இல்லைனா ஒரு நாலாம் நம்பர் வரணும் பி பவுலில் ஏழு வந்து இருபத்தி நாலு நாள் நாலு வந்து பத்தொம்பது நாள் அஞ்சு வந்து பதினோரு நாட்கள் ஆகுது பி பவுலில் ஒரு நாலாம் நம்பர் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சி பவுலில் நாலு வந்து இருபத்தஞ்சு நாள் எட்டு வந்து பதினெட்டு நாள் ஒன்று வந்து பதினோரு நாட்கள் ஆகுது சி பவுல்லையும் ஒரு நாலு இல்லைனா அது ஒரு எட்டு வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ பெண்டிங் டார்கெட்டை நமக்கு இப்படி தான் கணக்கில் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துரலாம் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருக்குறோம் இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் ஸோ உங்களோட கேஸிங்கு என் கேசிங்க மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க மை டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்குறோம் ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம எடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுனா மட்டும் லிமிட் எடுத்து ட்ரை இது பண்ணுங்க மட்டும் நம்மளே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பா கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூபில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூபில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டன் இல்லை நீங்கள் அதை லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும் தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்ட் பார்த்தலாம் இன்றைக்கான போர்டு மித்தியில் நமக்கு கிடைச்சிருக்கிறோடி எண்கள் ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு அதோட பவர் நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ ஒன்பது நாலு தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது ஸோ ஆல்போர்டில் உங்களுக்கு ஒன்பது நாலு கணக்கில் இருக்கா அப்படிங்கிறது பாருங்க இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும் தான் உங்களோட கணக்கையும் ஒன்பது நாலு மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே உங்களோட கெஸிங்கும் ஏன் கெஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்துக்கலாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா

எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு எட்நூத்தி நாற்பத்தி மூணு முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது எட்நூத்தி முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்குறோம் ஸோ இதில் வந்து பார்த்தோம் பிஸி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ ஜெட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸி மட்டும்தான் நண்பர்களை கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸியும் ஏ கெசியும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோயில் ஆட்ருக்கு ஃபுல்லாக போட்டுருக்க நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்க சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களை ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ